கேப்சிகம் மசாலா தயிர் கிரேவி செய்வதற்கு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை வந்து கடாயில் விட்டுருக்கேங்க. இதில் ஒரு ஸ்பூன் சீரகத்தை வந்து கொட்டிக்கோங்க. சீரகம் பொரியட்டும். பொரிஞ்சோன்னா வெங்காயம் குடமிளகா பொடி பொடியாக நறுக்குனதை போட்டு வணக்கிக்கலாங்க. நீளமாக நறுக்கிறத விட பொடி பொடியாக நறுக்குனா உங்களுக்கு வந்து சப்பாத்தி தொட்டு சாப்பிடும்போது நல்லா இருக்குங்க, நிறைய ஈட்டி வருங்க. சீரகம் பொரிஞ்சோன்னே வெங்காயத்தை போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வணக்கணுங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் நறுக்கி வச்சுருக்கிற குடமிளகாயை கேப்சிகம்மை சேர்த்திக்கலாங்க. நல்லா வணக்கி கொடுங்க. இப்போது இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துங்க. வணக்கி கொடுங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், உப்பு ஒரு ஸ்பூன், தனியாத்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், வீட்டு மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் இதெல்லாம் சேர்த்துருங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு சேர்த்துங்க. நல்லா வணக்கி கொடுங்க. நல்லா வணங்கினோன்னே ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு கொட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் கடலை நிலக்கடலை வந்து அரைச்சதை சேர்த்திக்கோங்க. வறுத்ததை வந்து அரைச்சதை வந்து சேர்த்திக்கோங்க. அது ஒரு டேபிள் ஸ்பூன், இது ஒரு டேபிள் ஸ்பூன். நல்லா பச்சை வாசனை போக வணக்குங்க. மாவு இதெல்லாம் கலந்துருக்குது, பச்சை வாசனை போக வணக்குங்க. நல்லா பச்சை வாசனை போக வணக்கினோன்னே 5 புதினா இலை, கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு சரகு கருவேப்பிலை இலை எல்லாத்தையும் சேருங்க. சேர்த்து நல்லா வணக்குங்க. இப்போது தயிர் வந்து 600 ml வந்து சேருங்க. இது சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. கேஸை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு தயிர் வந்து 600 ml சேருங்க. அரை லிட்டருக்கு 100 ml அதிகம்.
அவ்வளோதாங்க, நம்ம தயிர் ப்ளஸ் கேப்சிகம் மசாலா ரெடிங்க. இதை சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாங்க, பிரியாணி கூடயும் வச்சு சாப்பிட்லாம், சாதத்தில் பிசைஞ்சும் சாப்பிட்லாம், நல்லா இருக்குங்க. இதில் இது மாதிரி குக்கும்பர், சொரக்காய், பூசணிக்காய் இதிலெல்லாம் பண்ணால் நல்லா இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's corner YouTube channel.